மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தேவன் ராஜாதி ராஜா என்பதை இயேசுவானவரின் தாயான மரியாள் அறிந்திருந்தாள் என்பதை கிறிஸ்துமஸின் முதல் பாடல்களில் ஒன்றான மரியாளின் பாடலில் பார்க்கிறோம். அதில் அவர் தம்முடைய கரங்களினாலே வல்லமையுள்ள காரியங்களை செய்தார், ராஜாக்களை பதவிகளிலிருந்து நீக்கி தாழ்மையானவர்களை உயர்த்தினார் என்று மரியாள் சொல்லி கர்த்தருக்கு காத்திருப்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் மரியாள் ஒரு சிறிய ஊரான கலிலேயாவை சேர்ந்தவள். நிறைய வருஷங்களுக்கு முன்பாக கர்த்தர் முன்னறிவித்தபடியே அகஸ்து ராயனால் அவர் கட்டளைகளையும் நிகழ்வுகளையும் ஏற்பாடு செய்து இயேசுவானவர் பெத்லஹேமில் பிறந்தார். அப்போது ராஜாதி ராஜாவான கர்த்தரின் இறையாட்சி வெளிப்படுத்தப்பட்டதை மரியாள் கண்ணார பார்த்தாள். இப்போதும் உங்களுடைய சூழ்நிலை எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளும் இல்லாதது போல் நீங்கள் உணரும் போது உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவரான அகஸ்து ராயனுக்கும் ஒருவருக்குமே தெரிந்திராத மரியாளுக்கும் யோசேப்புக்கும் உள்ள வேறுபாட்டை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் நீங்களும் இன்று மரியாளைப் போல கர்த்தருக்கு காத்திருங்கள். ராஜாக்கள் பதவிகளிலிருந்து நீக்கப்படுவதையும் தாழ்மையானவர்கள் உயர்த்தப்படுவதையும் நீங்கள் பார்ப்பதற்கு அதிக நேரம் ஆகாது. ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் ராஜாக்களை பதவிகளிலிருந்து நீக்கி தாழ்மையானவர்களை உயர்த்த வல்ல ராஜாதி ராஜாவான உமக்கு மரியாளை போல நாங்களும் காத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது tenth December twenty twenty one Nancy Demas வாகமுத்தின் இயேசுவை தேடி என்ற ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.